கிராமத்துக்கு நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வலிகாமம் மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அராலி மத்தி, அராலி மேற்கு கிராமங்களில் 2018 மற்றும் 2019 காலப்பகுதியில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் வீடமைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 40 வீடுகளை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அப்போது அறிவிக்கப்பட்டது. எனவே மக்கள் தமது காணிகளுக்குள் ஓலைகளாலும் தகரங்களாலும் அமைக்கப்பட்டிருந்த வீடுகளை அகற்றிவிட்டு பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புதிய வீடுகளை நிர்மாணிக்க ஆரம்பித்தனர். ஆரம்பத்தில் குறைந்த அளவிலான பணத்தொகை வழங்கப்பட்டு நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மீதி பணத்தொகை கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு ஏமாற்றமே எஞ்சியது.
எங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் தந்த குறியாக இருக்குது. நாங்கள் ஒரு சின்ன கொட்டில் வீட்டில் இருக்கிறோம். மழையண்டா உழுக்கு, வெயிலண்டா குழந்தைகளை வச்சு இருக்கையில் அது சரியான வெக்கையாக இருக்கும்.
அப்போ அவ 70,000தோடைய நிப்பாட்டி போட்டினாங்க. நாங்கள் ஒரு கொட்டில் வீட்டுக்கு தான் இருக்கிறோம். அது மழை என்றாலும் வெள்ளம் என்றாலும் இருக்கலாது.
சிறந்த எதிர்காலத்துக்கான கனவுடன் கல்வீடுகளை நிர்மாணித்த மக்கள் மீண்டும் குடிசை வீடுகளுக்குள்ளும் தகரத்தினால் அமைக்கப்பட்ட வீடுகளுக்குள்ளும் வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர்.
முதல் நாங்கள் மண் வீட்டில் இருந்தோம். நாங்கள் மண் வீட்டில் இருக்கைக்குள்ள நல்லா தான் இருந்தோம். நாங்கள் இந்த வீட்டு திட்டத்தை ஏற்று கட்ட வலிக்கிட்டோம். அதோட இடையில எல்லாம் நின்றுட்டுது.
மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை தாமே முன்னின்று நடைமுறைப்படுத்தியதாக மார்த்தட்டும் அரசியல் தலைமைகள் இது தொடர்பில் அறிந்திருக்கிறார்களா? இந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? கூலித் தொழிலை வாழ்வாதாரமாக கொண்ட இந்த மக்களுக்கான தீர்வு என்ன?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?